அதாவது மணி கனி காதல் கதை நல்லாவே தெரியும். இப்போ அவர் 2வது திருமணம் செஞ்சுட்டாரு. சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா என்ன பண்றதுன்னா, அவங்க அண்ணா அண்ணி நீங்க பிரிஞ்சிட்டீங்க, உங்கள யாரோ பிரிச்சுட்டாங்க. அந்த பொண்ணு தான் காரணம், அந்த பையன் தான் காரணம்னு சொல்லிட்டு பயங்கரமா நிறைய பேரு சோசியல் மீடியால அடிச்சுக்கிட்டே கிடக்குறாங்க. அதாவது டிக்டாக், மியூசிக்கல் எல்லாம் வைரலா இருந்த சமயத்துல கப்புள் விலாக் வீடியோஸ் எல்லாம் போட்டு எப்படியோ வைரல் ஆயிட்டு, அப்புறமா கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கைய பார்த்துட்டு அதை கண்டென்ட்டா வீடியோவை போட்டு டான்ஸ் ஆடிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க எல்லாருமே. அவங்க அவங்க வந்து அந்த வீடியோல ஆடுற மாதிரி மட்டும் இருக்காது. அந்த 30 செகண்டோ இல்ல 1.5 நிமிஷமோ கிடையாது வாழ்க்கை. அதுக்குள்ள 1000 சீக்ரெட் இருக்கும். நிறைய பிரச்சனை வரும். பிரிஞ்சுட்டாங்க, சேர்ந்துட்டாங்க, சண்டை வருது. அப்புறம் மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் இன்டர்வியூல திட்டிக்கிறாங்க. அஃபீஷியலா தன்னோட போஸ்ட்ல அவங்க இப்படி லீக் ஆயிட்டாங்க, அப்படி லீக் ஆயிட்டாங்கன்னு போட்டு அவமானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் நான் தப்பா பேசலன்னு மணி விளக்கம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கனி நான் இல்லைன்னுவாங்க. இதெல்லாம் எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். ஆக மொத்தம் இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, தனுஷா அவர்களை எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன அடுத்தவங்க ஹஸ்பண்டை விரும்புறியா, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு கேட்கறது, உங்களுக்கு குழந்தை பிறக்கல, முதல் கல்யாணத்திலேயே குழந்தைலாம் பிறக்கல, நீங்க தவறானவர்கள்னு சொல்றது, இது எல்லாமே வாடிக்கையா சுத்தி நடந்துட்டு தான் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மணியும் கனியும் பிரிஞ்சதுக்கு அப்புறமா தான் தனுஷா வந்து உங்க வாழ்க்கைக்குள்ள வந்திருக்காங்க. மணியோட வாழ்க்கையில அவருடைய கவலைகள் எல்லாத்தையுமே கேட்டு ஆறுதல் கொடுத்து கடைசியில நான் அவங்க கூட இருக்கேன்னு முடிவு பண்ணி அவங்க கல்யாணமும் பண்ணியிருக்காங்க. இந்த கல்யாண வாழ்க்கை அப்படின்றது சிறப்பா போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் எதுக்கு நாம தான் வந்து அவங்க எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில ஒரு கட்டத்துல மூவ் ஆன் ஆயிட்டாங்க. ஏன்னா கனியோடைய லைஃப் வேற மாதிரி மாறிடுச்சு. என்ன நிம்மதியா இருக்க விடுங்க, தேவையில்லாம பர்சனல் விஷயத்த பேச வேணாம், யாரை பத்தியும் கேட்க வேணாம், யாரை பத்தியும் எதுவும் சொல்ல வேணாம், நான் என் வாழ்க்கையை பாக்குறேன், நான் நிம்மதியா இருக்கேன்னு கனியும் சொல்லிட்டாங்க. மணியும் வந்துட்டு இல்ல இல்ல அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு. என்ன கேட்டா உண்மையை சொல்லணும்னா மணி அவர்கள் தான் அதிகமா அந்த புள்ளைய பத்தி என்னென்னமோ தவறோ சரியோ உண்மையோ பொய்யோ விளக்கமா வீடியோ போட்டு அந்த பொண்ணோட பேரை ஸ்பாயில் பண்ணிட்டு, குறிப்பா குறிப்பிட்டு நான் இருந்தா காப்பாத்திருப்பேன், அவங்க அப்பா இறந்தப்ப சொன்னதா இருக்கட்டும், எல்லாமே பண்ணியிருப்பாரு. இன்னொரு பக்கம் அந்த கனின்றவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்கள பத்தி பெருசா எதுவுமே கண்டுக்கல. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. ஒருத்தர் ஒருத்தர் சித்தரிக்கிறது தான். நிறைய இடங்கள்ல இந்த பொண்ணு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அண்ணாவும் அண்ணியும் சேரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவர்கிட்ட பேச, இவர் விளக்கம் கொடுக்க, அந்த பொண்ணு பேரை ஸ்பாயில் பண்ண, பிரிஞ்சுட்டா மியூச்சுவலா பிரிஞ்சுட்டு போங்க, ஏன் ஒருத்தர் ஒருத்தர் அவமானப்படுத்தி பேரே இல்லாம வாழ விடாம பண்றீங்கன்ற லெவலுக்கு மணியுமே அந்த கனின்றவங்களை பத்தி நிறைய தவறாவெல்லாம் பேசியிருக்காரு. அது உண்மையாவே இருந்துட்டு போட்டுமே, நீங்க ஏன் அதை வெளியில சொல்லி நீங்க நல்லவருன்ற சிம்பத்தி கிரியேட் பண்றீங்கன்னு சொல்லும் போதான் அவருக்கு லீக் ஆன ஒரு வீடியோ வந்தது, அடுத்து ஒரு இஷ்யூ வந்தது, பிரச்சனை வந்தது, இது எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மூவ் ஆன் பண்ணிட்டு ரெண்டு பேருமே அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்கும்போது மணி கல்யாணம் பண்ணியிருக்காரு. தனுஷாவை எல்லாரும் தவறா சொல்றாங்க. இது ஆனா தேவையே இல்லாத விஷயம். அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வாழ்ந்துக்கட்டும்ன்றது தான் உண்மையான கோரான விஷயமா இருக்கு. ஏன்னா நாம கமெண்ட்ல ஈஸியா பேசிட்டு போயிடும். ஏதோ ஒரு வார்த்தையை படிக்கிறவங்களுக்கு ஹர்ட் ஆகுது, அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, ஆனா அவங்கள பேசுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இதை கமெண்ட் பண்றவங்க பார்த்துருந்தாலே கரெக்டா இருக்கும். உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.